அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி ஜீவ சமாதி அடைந்து முன்னூறு ஆண்டுகள் கடந்தும் இன்றும் பெருமாளுக்கு பூஜை செய்து வரும் ஒரு சித்தர். மணலால் செய்யப்பட்ட லிங்கத்திற்கு அந்த மணல் லிங்கத்தின் மீது ஜீவ சமாதி அடைந்த சித்தர் அந்த மணல் லிங்கத்திற்கு எத்தனை டன் தண்ணீர் ஊற்றினாலும் கரையாமல் இன்று வரை இருக்கும் ஒரு அதிசயம். ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் ஜீவ சமாதி அடைந்த ஒரு சித்தர். நேரடியாக காசிலிருந்து இங்கு கங்கைக்கும் காசிக்கும் இந்த கோவிலுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக மிரள வைக்கும் ரகசியம். இந்த கோவிலில் சென்று வணங்கினால் நேராக காசியில் உள்ள விஸ்வநாதரை வணங்கியதற்கு சமம் என்கிறது கோவில் நிர்வாகம். ஜீவ சமாதி அடைந்த பின்பு அவர் உயிரோடு இருக்கும்போது சொன்னபடி பத்தாவது நாட்கள் தானாக முளைத்து வந்த ஒரு வில்வ மரம். இப்படி அதிசயங்களும் மிரள வைக்கும் ரகசியங்களும் நிறைந்த ஒரு சித்தரை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், இன்று நாம் பார்க்க உள்ள காணொளி ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் ஜீவசமடைந்த சித்தர் பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். சரி, முதலில் இந்த சித்தர்கள் செய்த ரகசியத்தை முதலில் பார்த்துவிடும். அதன் பின்பு இந்த கோவில் எங்கே இருக்கிறது என்று நான் சொல்லிவிடுகிறேன். இந்த சித்தர் ஜீவ சமாதி அடைந்து சுமார் நானூறு வருடங்கள் ஆகிறது. இந்த சித்தர் பிறந்த ஊர் மதுரையை சேர்ந்தவர். இந்த சித்தர் மூன்று இடங்களில் ஜீவசமாதி ஒரே நேரத்தில் ஆகியுள்ளார். ஒன்று மானா மதுரையிலும், அங்கே ஒரு இடத்திலும், இன்னொரு இடத்திலும் கரூர் மாவட்டம் நெரூர் என்ற இடத்திலும், அதே போல பாகிஸ்தான் கராச்சியிலும் ஒரே நேரத்தில் மூன்று இடத்தில் அவர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அதாவது கரூர் பக்கத்தில் நெரூர் என்ற கிராமத்தில் முழு உடலாக சூழ சரீரமாக அவர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். அதே போல அதே நேரத்தில் மானா மதுரையில் மானா மதுரையில் அவர் சூர்ம சரீரமாக அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறார். அதே போல பாகிஸ்தான் கராச்சியில் காரண சரீரமாக ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். யார் இந்த சித்தர் என்றால் கரூர் நெரூரில் இருக்கக்கூடிய சதாசிவ பிரம்மேந்திர சித்தரின் ஜீவசமாதியை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் கரூர் நெரூர் என்ற பிரம்மேந்திரர் என்று டைப் செய்தால் கூகுளில் இந்த கோவிலுக்கு போவதற்கான முகவரி கிடைத்துவிடும். அதே போல கோவில் நிற கோயில் திறக்கும் நேரம் அது சார்ந்த விஷயங்களும் அதில் தெளிவாக இருக்கும். கரூர் நெரூர் சதாசிவ பிரம்மேந்திர ஜீவ சமாதியுடன் டைப் செய்யுங்கள். சரி, இவர் மிகவும் சக்தி வாய்ந்த சித்தராக இருக்கிறார். அதே நேரங்களில் இவர் வாழும்போது அவரது மறைவுக்கு பின்னாடி, அதாவது ஜீவசமாதி அடையத்திற்கு முன்னாடி அவர் உயிரோடு இருக்கும்போது தான் தோன்றி பெருமாள், அதாவது கரூரில் உள்ள தான் தோன்றி பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை இவர் பூஜை செய்வது ஆரம்பித்திருக்கிறார். அதை அவர் உயிரோடு இருக்கும் வரை செய்திருக்கிறார். அதன் பின்பு அவர் இப்போ ஜீவசமாதி அடைந்து நானூறு ஆண்டுகளாகிறது. இன்றும் அதே புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை அந்த பெருமாள் கோவிலில் பூஜை நடக்கிறது. எப்படி என்றால், அதாவது புரட்டாசி சனிக்கிழமை இரவே அனைத்து பூஜை மலர்கள், பழங்கள், நெய்வேத்தியம் எல்லாம் தயாராக அந்த கோயிலில் வைத்து விடுவார்கள். கோவில் திறப்பதற்கு மூன்று மணிக்கு முன்னதாகவே அனைத்தும் சிதறி கிடக்கும். யாரும் உள்ளே போவதில்லை, சிதறி கிடைக்கும். சித்தர் வந்து இன்றும் அந்த பூஜையை அவர் செய்வதற்கான அனைத்து ஆதாரங்களும் அறிகுறிகளும் அன்று இருக்கிறது. பூஜைகள், கற்பூரம், பழங்கள், மலர்கள் அனைத்தும் அவர் பெருமாளுக்கு சாற்றப்பட்டிருக்கும். பூஜை நடந்ததற்கான அடையாளம் தெரியும். இன்றும் நானூறு ஆண்டுகள் கழித்தும் அவர் அதை பூஜை செய்து வருவது நம்மளை மிரள வைக்கிறது. அதே போல அவர் ஜீவசமாதிக்கு மேல் ஒரு சிவலிங்கம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிவலிங்கம் வெறும் மணலால் செய்யப்பட்டது. அது காசிலிருந்து கொண்டு வந்த சிவலிங்கம் ஆகும். அந்த மணல் மீது வருட கணக்கில் அபிஷேகம் நடக்கிறது. ஒரு மணலால் செய்த லிங்கம் உடனே கரைந்துவிடும், உங்களுக்கே தெரியும். ஆனால் இதுவரை அது கரைந்ததே இல்லை. வெயில், மழை, எவ்வளோ அபிஷேகம், தண்ணீர், பால் எது ஊற்றினாலும் கரைவதில்லை. இது என்னவென்று சொல்வது? சித்தரின் சக்தியை நாங்கள் கண்டு வியந்து விட்டோம். அவ்வளவு பெரிய சக்தியாக இருக்கிறது. அதே நேரங்களில் இவர் ஒரே நேரத்தில் நிர்வாண கோலத்தில் இந்த நெரூரில் உடல் முழுவதும் ஜீவசமாதியாக அடைந்திருக்கிறார். அதே போல மானாமதுரையில் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். பாகிஸ்தான் கராச்சியிலும் ஒரே நேரத்தில் இவர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் ஒரே ஒருவர் எப்படி மூன்று ஜீவசமாதி? சிந்தித்து பாருங்கள், அவ்வளவு சக்தியாக இருக்கிறார். அதே போல இவரது ஜீவசமாதியில் அமர்ந்து நாம் தியானத்தில் அமரும்போது நமக்கு நிச்சயமாக அவர் ஆசீர்வாதம் செய்கிறார். இதை உணர்வுபூர்வமாக அனைவராலும் உணர முடியும். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், அவர் ஜீவசமாதி அடைந்து நானூறு ஆண்டுகள் கழித்து இன்றும் பெருமாளுக்கு நேரடியாக அவர் பூஜை செய்கிறார் என்றால் அவர் உயிருடன் தானே இருக்கிறார். மக்கள் மத்தியில் நடமாடி கொண்டு தான் இருக்கிறார். நமது கண்ணுக்கு தெரியவில்லை, அவ்வளோதான். ஏனென்றால் நாம் சற்று மனதை அடக்கி ஐம்புலங்களையும் அடக்கி நாம் அவரை நினைத்து தியானம் செய்தால் நிச்சயம் நமக்கு ஆசி வழங்குவார். சரி, இவரை எப்போது போய் தரிசனம் செய்யலாம்? பௌர்ணமி நாளில் தரிசனம் செய்யலாம். அதே போல வருடத்தில் நடக்கும் ஒரு ஆராதனை நிகழ்ச்சி இருக்கிறது. இந்த ஆராதனை என்பது சுவாமிக்கு செய்யப்படும் ஆராதனை. மே மாதம் நடக்கும். அது மே மாதம் ஆராதனை நடக்கும்போது பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் நடைபெறும். அன்னதானம் முடித்தவுடன் அந்த சாப்பிட்ட இலைகள் மீது அங்க பிரதர்சனம் நடக்கும். இதுதான் இந்த கோயில் மிக பயங்கர நேர்த்தியுடனாகும். பக்தர்கள் உணவு அருந்திய பின்பு அந்த இலைகள் மீது அங்க பிரதர்சனம் நடக்கும். இது மிக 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 சக்தி வாய்ந்ததாகும். இப்படி செய்தால், இந்த அங்க பிரதர்சனம் கலந்து கொண்டால் கேட்டது கிடைக்கும் என்கிறார்கள் அந்த கோயில் நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள். சரி, இந்த கோவிலுக்கு இன்னொரு ரகசியம் இருக்கிறது. இந்த கோவில் காசியிலிருந்து சிவலிங்கம் எடுத்துப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த சிவலிங்கத்திற்கு வானலிங்கம் என்று பெயர். அவர் ஜீவசமாதி அடைவதற்கு முன்பு நான் அவர் சொன்னாராம், அதாவது பிரம்மேனந்த சுவாமிகள், நான் ஜீவசமாதி அடைந்த பின்பு காசிலிருந்து ஒரு பிராமணர் லிங்கம் கொண்டாந்து தருவார் என்று சொன்னார்கள். அந்த லிங்கம் வைத்திருக்கிறார்கள். எனவே அங்கே அதே போல அந்த லிங்கத்திற்கும் வழிபாடு செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் காசியிலும் முக்கிய காரண சரீரமாக இவர் அங்கே இருக்கிறார். அதாவது காசியின் நதியில் காரண சரீரமாக அங்கே ஒரு ஜீவசமாதி இருக்கிறது. ஆக நீங்கள் இங்கு வேண்டினால் உங்கள் கர்மாவை காசியில் கரைத்து விடுவார். இந்த கோவிலுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, சின்ன காசி என்றே பெயர் இருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு கர்மாக்களை தீர்த்து விடுவாராம். சரி, இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும் என்றால் நமக்கு ஒன்றும் இல்லை. சுவாமியின் ஆசீர்வாதம் கிடைக்கும், நோய்கள் தீரும், கடன்கள் கழியும், வம்பு வழக்குகள் தீரும், தடைகள் தீரும், தொழில் விருத்தி அடையும், எல்லா விதமான ஜாதக கோளாறுகளும் நீங்கும், தோஷங்கள் நிவர்த்தடையும், வீடு கட்டும் பாக்கியம் ஏற்படும், பணம் சேரும், செல்வம் சேரும், சக்தி கிடைக்கும். நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை சுவாமி உங்களுக்கு உடனே நிறைவேற்றி கொடுப்பார். அவர் இன்றும் வாழ்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதை வருடந்தோறும் நாம் பெருமாள் கோவிலில் நிரூபித்து வருகிறார். எனவே அவர் இன்றும் நமக்குள்ளே இருக்கிறார். எனவே நீங்கள் கேட்டதை அவர் கொடுப்பார். நீங்கள் சென்று தரிசனம் செய்யுங்கள், நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம்.